இதை போல் Sambar செஞ்சு இதுக்கு மேட்சான இந்த சிக்கனும் செஞ்சு இது ரெண்டும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதாவது 200 கிராம். குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதை போல் 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா பருப்பு வந்து நல்லா சீக்கிரமாக வெந்துடும். கூடவே 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு 5 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு 4 சிட்டிக்கு அளவு பெருங்காயம், கூடவே இந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டால் போதும். பாருங்கள், நான் வந்து 3 விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த கரண்டியால் இதை நல்லா மசிய வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிய வச்சுருங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மசிய வைங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போது கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் 2 காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. காஞ்ச மிளகாய் நல்லா செவந்து வரணும். அதே போல் கடுகும் நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்த உடனே நான் வந்து 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் 2 தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தக்காளி கருவேப்பிலை சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுருங்கம்மா. மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள். பெருங்காயம் வந்து பருப்புலேயே சேர்த்து வேக வச்சுட்டோம், அதனால பெருங்காயம் தேவையில்லை. மிளகாய் தூள் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து குக்கர் கழுவி ஊற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே போல் நல்லா வாசனையாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு 4 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம் மீடியமான தீயில. இப்போ ஒரு 4 நிமிஷம் விட்டுருக்கோம், பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே வந்து புளி கரைசல் சேர்க்காதீங்க சாம்பாருக்கு. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் புளி கரைசல் சேர்க்கணும். நான் வந்து குட்டியாக அந்த சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியாக ஒரு கப்பு புளி கரைசல் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு 8 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். 8 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். மூடி வச்சுட்டு அப்படியே விடாதீங்க, நடுவில் எடுத்து கிளறி விடணும். Sambar வந்து நல்லா கொதிச்சிருக்கு. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கு பாருங்கள். இது மேலவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்பவே சூப்பரான வெங்காய Sambar ரெடி.
நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். சிக்கன் பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கோங்கம்மா. 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் 1 ஸ்பூன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துங்கம்மா. ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் சாப்பிட்றதுக்கு. கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கன் வந்து மசாலா கூட நல்லா ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஊறணும். இப்போ ஒரு கடாயில் 3 கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 3 காஞ்ச மிளகாய். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துங்கம்மா. மல்லி வரப்பட்டு வரும்போதே வாசனை நல்லா வரும். அது வரலும் அடுப்பு தீயை குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டு வந்ததும் இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாம். சிக்கன் இதை போல் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு பக்கம் செவந்து வந்ததும் இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா ரோஸ்ட் ஆகணும் சிக்கன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதே போல் நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துங்கம்மா. சிக்கன் பொரிச்ச எண்ணெயிலே அதிகமாக எண்ணெய் இருந்தால் எடுத்துருங்க, இல்லைன்னா கம்மியாக இருந்தால் அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி எடுத்துக்குங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். எண்ணெய் வந்து சூடான எண்ணெய் தான், அதனால் ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் நம்ம மிளகு சீரகெல்லாம் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ வந்து இதை சேர்த்துடலாம்.
மிக்சி ஜாரை கழுவி ஊற்றி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து இதுக்கு மேலே சேர்க்காதீங்கம்மா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும் கிரேவியாக. நம்ம வந்து ஏற்கனவே வந்து சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதே போல் நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் வந்து சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி.